அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமான் கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம் ஆவாருங்க. முருகனுடைய பாதங்களை நம்ம சரணடைந்தாலே தீராத வினைகளும் தீர்ந்து விடுங்க. முருகனை நம்ம வீட்டில் எப்படி எளிய முறையில் வழிபாடு செய்யலாம், முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும், நம்முடைய வாழ்க்கையிலும் பல விதமான நன்மைகளை பெற முடியும், துன்பங்களிலிருந்து கர்ம வினைகளிலிருந்து எப்படி விடுபட முடியும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடரிடமிருந்து ஆலோசனை வேணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. முருகப்பெருமானை வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குதுங்க. முருகனுடைய கோவில்கள் முருக மந்திரங்களை தேடி தேடி படிப்பவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நேரில் சென்று வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து வருதுங்க. தினமும் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிக்க முடியாதவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய வழிபாட்டை தொடங்குவதற்கு முன்னாடி முதல்ல உறுதி எடுத்துக்கொள்ள வேணுங்க. என்ன நடந்தாலும் முருகா உன்னை வழிபடுவதை நான் நிறுத்த மாட்டேன், உன்னை தினமும் வழிபடுவதற்கு எனக்கு அனுமதி அளித்து அருள் செய் முருகா என்று முருகப்பெருமானிடம் நம்ம மனதார வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு முருக வழிபாட்டுன்னு தொடங்கலாங்க. சாமியிடம் வேண்டுதல் வைப்பது அல்ல, மனம் விட்டு பேசுவது தாங்க பக்தியின் உண்மையான அடையாளம்னு சொல்லலாங்க. நமக்கு மன உறுதியை வழங்க வேண்டும் என முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு நம்முடைய வழிபாட்டை தொடங்கலாங்க. நம்ம முருக வழிபாட்டை தொடங்குவதற்கு முன்னாடி காலையில் எழுந்து சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து கொண்டு ஓம் சரவண பவா என்னும் மந்திரத்தை சொல்லி தண்ணீரை மேலே ஊற்றி சுத்தமாக குளிக்க வேணுங்க. அதற்கு பிறகு பூஜை அறைக்கு வந்து முருகா முருகா என மனதார நினைத்து கை நிறைய திருநீரை எடுத்து நம்முடைய நெற்றியில பூசிக்கொள்ள வேணுங்க. முருகனுடைய படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபட வேணுங்க. மனதார முருகப்பெருமானை நினைத்து தினமும் தவம் இருப்பது போல அவரது நாமங்களை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க வேணுங்க. முருகப்பெருமானின் மூல மந்திரமான ஓம் சரவண பவாய நம என்ற மந்திரத்தை நம்ம சொல்ல வேணுங்க. இந்த மந்திரத்தை நம்ம வாய் விட்டு சொல்லக்கூடாதுங்க, மனதிற்குள்ள தாங்க சொல்ல வேணும். அதே போல் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் உங்களது காதில் மட்டும் படும்படி சொல்ல வேணுங்க. இந்த மந்திரத்தை பதினோரு அல்லது இருபத்தி ஒரு முறை, இல்லைன்னா உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி முருகப்பெருமானை வழிபட வேணுங்க. நம்ம கண்களை மூடி மந்திரங்களை சொல்லும்போது தேவையற்ற நிறைய நினைவுகள் வந்தாலும் சரிங்க, தேவையற்ற சிந்தனைகள் வந்தாலும் சரி, அதை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிச்சுட்டே இருக்க வேணுங்க. நம்ம முருகனை வழிபடும் போதே கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் ஆகியவற்றிலிருந்து ஏதாவது ஒரு பாடலை நம்ம தினமும் பாராயணம் செய்ய வேணுங்க. பாடலை பாடும்போது நம்முடைய கையில் பூஜைகளை வைத்து கொண்டு தாங்க பாட வேணும். இப்படி செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் நம்ம முருகப்பெருமானை வழிபடும்போது கண்களை மூடி முருகப்பெருமானுடைய பாடலை பாடக்கூடாதுங்க. முருகப்பெருமான் முகத்தை பார்த்தபடி தாங்க நம்ம பாட வேணும். அப்படி பாடும்போது முருகன் சிரிப்பது போலவும் முருகன் அசைப்பது போல உணர்வுகளை நம்மளால் உணர்வு முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கண்களுக்கும் தெரியுங்க. இந்த பாடலை சொல்லி கையில் இருக்கக்கூடிய பூக்களை முருகனுடைய பாதங்களில் போட்டுவிட்டு கற்பூர ஆரத்தி காட்டி வாய் விட்டு சத்தமாக அரோகரா என்று சொல்லி வேண்டிக் கொள்ள வேணுங்க. நம்ம முருகனை வழிபடும் போது இப்படி சொல்லி வழிபட வேணுங்க. அறுபடை ஆண்டவனுக்கு அரோகரா, தாயான தெய்வத்திற்கு அரோகரா, தந்தையான தெய்வத்திற்கு அரோகரா, மூச்சான முருகனுக்கு அரோகரா, பேச்சான முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி வேண்டிக் கொள்ள வேணுங்க. முருகனுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய பூவில ஒன்றை எடுத்து உங்களுடைய சட்டையில அல்லது கைப்பையில வைத்து கொள்ளுங்க. நீங்கள் வேலைக்கு போகும்போது அந்த பூவை எடுத்துட்டு போலாங்க. வீட்டில் இருந்து கிளம்பும்போது கையில் திருநீரை எடுத்துட்டு செயல்பட்டு அழிந்தது என்று தொடங்கக்கூடிய கந்தர் அலங்கார பாடலை பாடி அந்த திருநீரை நீங்கள் நெற்றியில வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு ஆண்களாக இருந்தால் அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்களாக இருந்தால் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்து வழிபட வேணுங்க. இப்படி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதற்கு பிறகு முருகனுடைய ஏதாவது ஒரு பாட்டை தேர்வு செய்து அலுவலகம் செல்லும் வழியில் இல் பாடிக்கொண்டே போங்க. அந்த பாடலை நீங்கள் கேட்டுக்கொண்டு கூட போகலாங்க. இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதால் முருகப்பெருமான் எப்பொழுதுமே உங்கள் கூடவே இருப்பாருங்க. நம்ம எடுக்கக்கூடிய காரியத்தில் வெற்றியும் நன்மையும் தேடி கொடுப்பாருங்க. முருகன் ஆறும் என்றால் ஆறு முகங்களை உடைய முருகப்பெருமான் என்று பொருளாகுமாங்க. அதே போல வள்ளிப்பட்டு என்பது முருகப்பெருமானுடன் மனைவியான வள்ளியை குறிக்கணும்னு சொல்லலாங்க. முருகன் ஆறுமுகம் வள்ளிப்பட்டு என்பது முருகப்பெருமானின் ஆறு முகங்களையும் வள்ளியம்மையும் குறிக்குமாங்க. இது முருக வழிபாட்டில் முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள் இருப்பதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ஆறு முகங்களும் வெவ்வேறு கடவுளின் அம்சங்களை குறிக்குதுன்னு சொல்லலாங்க. முருகனுடைய துணைவியாரின் ஒருவர் தாங்க வள்ளி. அவர் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணியில் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. பட்டு என்பது வள்ளியின் அழகையும் முருகன் மீது அவர் கொண்டிருக்கும் அன்பையும் குறிப்பதாகுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருதுங்க. முருகப்பெருமானை வழிபட்டு தங்களுடைய பிரார்த்தனைகள் தீர்ந்ததாக சொல்பவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து இருக்குதுன்னு சொல்லலாங்க. முருகனை வழிபடும் பக்தர்கள் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்குதுங்க. உலகத்தை படைத்து ஆளக்கூடிய ஈசனுக்கு ஐந்து முகம், அவரது மகனான சுப்பிரமணியனுக்கு ஆறு முகம் என்று ஆன்மீக சான்றோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
உலகை படைத்ததாக சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு மட்டுமல்ல, வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத வகையில் முருகப்பெருமானுக்கு பார்த்திங்கன்னா ஆறு முகங்கள் இருக்குதுங்க. இந்த ஆறு முகமும் ஒவ்வொரு குணங்களையும் ஒவ்வொரு தனித்துவத்தையும் கொண்டிருக்குதுன்னு சொல்ல மு சொல்லலாங்க. இதை நம்மாலையும் உணர முடியுங்க. தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் செய்வதற்காகவும் அவர்களை காப்பாற்றுவதற்காகவும் தான் முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள், பனிரெண்டு கைகள், பனிரெண்டு
கண்கள் இருப்பதாகவும் சொல்லலாங்க.
தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகளிலிருந்து தோன்றியதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆறு தாமரைகளில் ஆறு குழந்தைகளாக உதித்தனராங்க. இந்த ஆறு உருவங்களையும் அன்னை பராசக்தி ஒரே உருவமாக ஆறு முகங்களுடன் ஒன்று சேர்த்ததாக புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ஆறு முகங்களுக்கும் தனித்தனியான பெயர்கள் இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆறாவது முகம்தான் மிகவும் விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மற்ற தெய்வங்கள் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு செய்யக்கூடியவை. ஆனால் முருகப்பெருமான் தன்னை நினைத்தாலே அவர்களுக்கு தேடி சென்று அருளை வாரி வழங்குவார்னு சொல்லலாங்க. அதனால தாங்க முருகனை வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குதுங்க. முருகப்பெருமானுடைய ஆறு முகங்கள்ல முதல் முகம் சத்தியோ ஜாதக முகமாகுங்க. இந்த முகம் உண்மையானதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய முகமாகுங்க. உள்ளத்துல எப்படியோ அதே குணத்துடன் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடியதாகுங்க. அதே போல இரண்டாவது முகம் வாமதேவ முகமாகுங்க. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் அம்சம் நிறைந்த முகமாகுங்க. மூன்றாவது முகம் அகோர முகங்க. சூரபத்மனை வதம் செய்த முகம்னு சொல்லலாங்க. நான்காவது முகம் தத்புருஷ முகமாகுங்க. கோபம் தணிந்து சாந்தமாக இருக்கக்கூடிய முகமாகுங்க. ஐந்தாவது முகம் ஈசானிய முகம். தந்தை ஈஸ்வரனை போலவே இருக்கக்கூடிய முகமாகுங்க. ஆறாவது முகம் அதோ முகம். தேடி வந்து அனுகிரகம் செய்யக்கூடிய முகம் என்றும் சொல்லலாங்க. தன்னுடைய பக்தர்களுக்கு பிரச்சனை என்று வந்தாலே ஐந்து முகம் கொண்ட சிவபெருமான் வருவதற்கு முன்னாடியே முருகப்பெருமான் வந்து விடுவாராங்க. தன்னை ஒரே நொடி நினைத்து முருகா என அழைத்தாலே போதுங்க, நம்முடைய முன்பு வந்து நிற்பாருங்க. முருகா என்று பக்தியுடன் ஒரே முறை கூப்பிட்டா போதுங்க, முருகனின் ஆறு முகம், வேல், இரண்டு திருவடிகள் என தோன்றி நான் இருக்கிறேன் பயப்படாத என்று சொல்லுமாங்க. முருகனுடைய அருள் கிடைக்க முருகனுடைய கோவிலுக்கு சென்று முருகனின் சிலைக்கு மலர்கள் தூவி அர்ச்சனை செய்து கற்பூரம் காற்றி வழிபடுவது ஒரு வழின்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டில் முருகப்பெருமான் படம் இருந்துச்சுன்னா படத்துக்கு முன்பாக விளக்கேற்றி பூக்கள் பழங்களை நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது மற்றொரு வழியாகுங்க. ஓம் சரவண பவா போன்ற மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலமாக முருகப்பெருமானுடைய அருளை நம்ம பரிபூரணமாக பெற முடியுங்க. முருகனின் புகழ் பாடும் திருப்புகழ் பாடல்களை பாடுவதும் முருகப்பெருமானை வழிபடுவதும் ஒரு முறைன்னு சொல்லலாங்க. சில பக்தர்கள் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்வாங்க. முருகனை வழிபடுவதன் மூலமாக கல்வி, ஞானம், வெற்றி போன்றவற்றை பெற முடியுங்க. முருகனை வழிபடுவதன் மூலமாக நோய், கடன் தொல்லைகள், எதிரிகளுடைய தொல்லைகள் போன்ற துன்பங்களிலிருந்து விடுபடலாங்க.
அதே போல் முருகப்பெருமானுடைய அருளால் திருமண பாக்கியம் கைகூடி வருங்க, குழந்தை பேரு கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக அனைத்து பலன்களையும் பெறலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் மேலும் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.